கடகராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன் போராட முடியலன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை இருக்குது, நிறைய தைரியம் இருக்குது. ஆனால் என்னென்னா நம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கூட இருக்கவங்களும் அந்த அளவுக்கு செய்கிறாங்க, அந்த அளவுக்கு இவங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, மன அழுத்தத்தை உண்டு பண்ணுறாங்க. இவங்க ஒரு அம்மா மாதிரி, இவங்க யாரு கூட இருந்தாலும் தன்னுடைய குழந்தையாக, தன்னுடைய பாசக்காரங்களாக அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த பாதுகாப்புங்கிறது இவங்களுக்கு கிடையாது. சார், நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் சூப்பராகும். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க ஒரு மிகுந்த ஒரு என்ன சொன்னால் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய தொழிலில் ஒரு வளர்ச்சி உண்டு. ஒரு கையில் ஒரு ஐம்பது ரூபா வச்சுருந்தாலும் சரி, நூறுரூவா வச்சுருந்தாலும் சரி, யாருக்காவது கொடுத்துட்டு போகலாமா, யாருக்காவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோமா அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு சார். நம்மளுடைய கடகராசி பெண்கள், வேலைக்கு போகும் பெண்களுக்கு மிக உயர்வான ஒரு பதவி கிடைக்க போது மகிழ்ச்சியாக இருக்கலாம் சார். இவங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது சார். இவங்க வெளிப்படையாக பேசுகிறவங்க. Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிக மகிழ்ச்சியான விஷயங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. இந்த வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் நடக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை நான் பதிவிட வந்திருக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
சார் ஆக்சுவலாக உங்கள் வீடியோ பார்த்தா நம்ம நேயர்கள் ஸோ அவங்களோட கேள்விகளை இந்த வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க.
ஓகே,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசி பற்றி கேட்க போகிறோம் சார்.
ம் கண்டிப்பாக கேளுங்க.
சார் போட்டி நிறைந்த உலகம் சார் இது.
ஓகே, ம்
ஸோ இந்த டைமில் அவங்களால, அதாவது மெயினாக கடகராசிக்காரங்க ரொம்ப போராட முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்திருக்காங்க சார்.
கண்டிப்பாக.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாவது அவங்களுக்கு பெரிய மாற்றம் நிகழுமா சார்?
ஓகே, அதாவது கடகராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏன் போராட முடியலன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை இருக்குது, நிறைய தைரியம் இருக்குது. ஆனால் என்னென்னா நம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு இவங்க கூட இருக்கவங்களும் அந்த அளவுக்கு செய்கிறாங்க, அந்த அளவுக்கு இவங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, மன அழுத்தத்தை உண்டு பண்ணுறாங்க. அப்போ இவங்களால அதை ஏற்றுக்கிற முடியாமல் என்ன பண்ணுறாங்க, தடுமாற்றத்தில் போக வேண்டிய சூழ்நிலை வருது. அதே போல் கடகராசி அப்படின்னாலே யாருடைய ராசினா சந்திரனுடைய ராசி. அங்கே யார் வர்றா, குரு உச்சம் பெறுகிறார், செவ்வாய் வலிமை இழக்கிறார். அப்போ இவங்களுடைய வேகம் விவேகம் எல்லாமே எங்கே போயிருதுன்னா அன்புங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவுட் ஆயிடும். இவங்க ஒரு அம்மா மாதிரி, இவங்க யாரு கூட இருந்தாலும் தன்னுடைய குழந்தையாக, தன்னுடைய பாசக்காரங்களாக அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த பாதுகாப்புங்கிறது இவங்களுக்கு கிடையாது. இவங்க எல்லார்ட்டும் மனசார ஏமாற வேண்டிய சூழ்நிலை தான் வந்துடுது. ஸோ அப்படிப்பட்ட நிறைய கஷ்டத்தையும் நிறைய கவலைகளையும் மனதில் வைத்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறை எதிர்நோக்கி காத்திருக்கும் நம்முடைய பாசமான கடகராசி அன்பர்களுக்கு கஷ்டமான நிலையிலிருந்து வெளியே வந்து போராட்டமான நிலையிலிருந்து ஒரு விடுதலை பெற்று மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் என்று உறுதியாக சொல்லலாம்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் அதே மாதிரி கடகராசிக்காரங்க நிறைய பேர் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓகே
ஸோ அவங்க இந்த வாட்டி அது நல்ல முதலீடு கிடைக்குமா? ஸோ எப்படி இது பண்ணலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார், நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் சூப்பராகும். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க ஒரு மிகுந்த ஒரு என்ன சொல்றோம் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய தொழிலில் ஒரு வளர்ச்சி உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இல்லாமல் பல இடங்கள்ல அவங்களுடைய தொழிலை பண்ணுற எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு சரக்கு மொத்தமாக வாங்கி பல இடங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்க, ஏஜென்சி நடத்துகிறவங்க, ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு பொருட்களை எல்லாம் வாங்கி பல பேருக்கு பிரித்து கொடுக்குறவங்க, ஸோ இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே ஒரு சிறப்பான தன்மையில் லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் இவங்க முழுமையான லாபத்தை பெறுவாங்க.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் கடகராசி பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படி சார் இருக்கும்?
சார் பன்னெண்டு ராசி பெண்களில் நம்மளுடைய கடகராசி பெண்கள் மட்டும் தனித்துவமாக தெரிவாங்க சார். ஒரு கையில் ஒரு ஐம்பது ரூபா வச்சுருந்தாலும் சரி, நூறுரூவா வச்சுருந்தாலும் சரி, யாருக்காவது கொடுத்துட்டு போகலாமா, யாருக்காவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவோமா அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு சார். அதே போல் இவங்க வந்து ஒரு இடத்துக்கு திருமணம் முடிச்சு போயிட்டாங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை விட கல்யாணம் முடித்த குடும்பத்தை தான் குடும்பமாக நினச்சி வாழக்கூடியவங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த ஒரு சரியான திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமைகிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அவ்வளோ போராட்டத்தை சந்திப்பாங்க. ஒன்று கணவர் ரொம்ப பாசமாக இருப்பார், கணவருடைய குடும்பத்தார்கள் இவங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அப்படிங்கிற சூழ்நிலை தான் இவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சூழ்நிலையிலேருந்து இவங்க விடுதலை பெற போகிறாங்க. இவங்களுடைய குடும்ப உறவுகள் இவங்களை புரிந்து கொண்டு இவங்கள் மீது அதிக அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, இவங்களுக்கு ஒரு சரியான ஒரு அந்தஸ்து கிடைச்சி அதன் மூலம் அதன் மூலமாக இவங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புலாம் அதிகமாக இருக்குது. அதே போல் நம்மளுடைய கடகராசி பெண்கள், வேலைக்கு போகும் பெண்களுக்கு மிக உயர்வான ஒரு பதவி கிடைக்க போது மகிழ்ச்சியாக இருக்கலாம் sir.
Super sir. Sir இப்போ நீங்கள் கடகராசி சொன்னீங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்களும் உங்ககிட்ட இது கன்வே பண்ணோம்.
ஓகே,
அவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் தனக்காக வாழ கற்றுக்கிட்டாலே சிறப்பு சார். மற்றவங்களுக்காக வாழ்ந்தது போதும். காலைல எந்திரிச்சோன்னு என்ன பண்ணணும்னா லெட்ரு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு மந்திரம் மாதிரி எழுதணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் எனக்காக என்னுடைய குடும்பத்துக்காக வாழ போகிறேன். நான் சோசியல் ஒர்க்கர் கிடையாது, மற்றவங்களுக்கு பணிவிடை செய்கின்ற ஆள் கிடையாது, நான் இதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லி இவங்க எழுதி வச்சுட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் இவங்களை யாராலையும் இவங்களை யாரும் ஏமாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்க ஒரு பக்குவப்பட்டுருவாங்க, சிறப்பாக இருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு இவங்க கவனமாக இருக்கணும். இவங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் யார்ட்டையும் சொல்லக்கூடாது சார். இவங்க வெளிப்படையாக பேசுகிறவங்க, இவங்க குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்னாலும் சின்ன சின்ன பிரச்சனை என்ன பண்ணுவாங்கன்னா கூட இருக்கவங்க ஓப்பனாக பேசிடுவாங்க. அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா பல பேர் வந்து இவங்கள்ட்ட கேம் விளாட்றாங்க. ஸோ அதை இவங்க ஸ்டாப் பண்ணணும். இந்த வருஷம் முழுக்க முழுக்க இவங்க குடும்ப ரகசியங்கள் எக்காரணம் கொண்டும் வெளிப்படையாக பேசாமல் இருந்தாலே இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிரகங்கள் ரீதியாக கிடைக்கும் என்பதை நம்ம தெளிவாக சொல்லலாம் சார்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் கடகராசிக்காரவங்க எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க லைஃப்பில் பெரிய மாற்றம் உண்டாகும் சார்?
சார் போராட்டம் இல்லாத லைஃப் எதிர்பார்க்காங்க, கடன் பிரச்சனை இல்லாத லைஃப் எதிர்பார்க்காங்க, மன மகிழ்ச்சியோடு இருக்குன்னு ஆசைப்படுறாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க லட்சுமி நரசிம்ம வழிபாடு பின்பற்றினா போதும் சார். லட்சுமி நரசிம்மரை மனசார போய் பார்த்து, ஐயா என்னுடைய இன்னல்களையும் என் கூட இருக்கிற தொல்லைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நரசிம்ம பெருமாளுக்கு வழிபாடு செஞ்சு இவங்க வந்து அந்த வழிபாடு வந்து மாதத்துக்கு ஒருக்க ஃபாலோ பண்ணணும். அந்த வழிபாடு பண்ணும்போது லட்டு வாங்கி ஒரு பத்து லட்டு வாங்கி பத்து லட்டை பூந்தியாக்கி, பத்தோ பதினஞ்சோ அது அவங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், லட்டை பூந்தியாக்கி கோயிலுக்கு வரவங்களுக்கு தானமாக கொடுத்தாங்கன்னா இவங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போய் மகிழ்ச்சியாக இருப்பாங்க சார். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே மிக சிறப்பான ஒரு வருடமாக இருக்க போகுதுன்னு நம்ம முதல் சொன்னோம். ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பு இருக்க போகுது அப்படின்னா பொருளாதாரத்தில் ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே ரெண்டாம் இடத்தை குரு பகவான் இந்த வருடம் தான் பார்க்க போறார். ஒரு ராசிக்கு கூட விடப்பட கிடையாது. ரெண்டு பதினொன்னு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக கிடைக்க போகுது. ரெண்டு பதினொன்று தான் பொருளாதாரத்தை ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பாவகம். அந்த பாவகத்தை யார் பார்க்க போறாரு? குரு என்ற தனகாரனே பார்க்காரு. அதனால நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அதே போல தங்கம் விலை உறுதியாக இந்த வருடம் உயரும், நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போகும். கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரையும் நல்ல ரேட் கூடும். ஜூன் மாதத்துக்கு மேலே படிப்படியாக அந்த ரேட் கூடுனதுல கொஞ்சம் ஒரு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் டோட்டலாகவே இந்த பழைய ரேட்டுக்கே வருமானா வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. யாரெல்லாம் பெண்களை பெண் குழந்தைகளை கஷ்டப்படுத்துகிறாங்களோ கொடுமைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனை, முடிஞ்ச அளவு ஹையஸ்ட் தண்டனையான தூக்கு தண்டனைலாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புலாம் அதிகமாக ஏற்படும். அப்போ தப்பு செய்கிற தப்பு செய்ய தூண்டுகிற அத்தனை விதமான நபர்களுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருடம். அதனால் வாழை சுருட்டிட்டு என்ன பண்ணணும், பேசாமல் இருந்தணும். இது யாருக்கு தெரிய போகுது, இந்த பொண்ணை நம்மளுடைய மனைவியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் யார் கேட்க போகிறா, நம்ம சகோதரியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் யார் கேட்க போகிறா, ரோட்டில் போகிற பெண்களை கஷ்டப்படுத்தினா யார் கேட்க போகிறான்னு நினச்சிக்கிட்டு தன்னோட அதிகாரத்தை ஆணவத்தை செயல்படுத்தினால் உறுதியாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில மாட்டிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பெண் குழந்தைகளை அடிமைப்பட அடிமைப்படுத்தி மாணவ செல்வங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் இவ்வளவு நாள் தெரியாமல் இருந்து மறைமுகமாக இருந்து இப்படி கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா இப்பயோட நிப்பாட்டிக்கணும். இன்னும் நான் கஷ்டப்படுத்துவேன்னு சொல்லி தில்லா நின்னாங்கன்னா அவங்க வெட்டி வெட்ட வெளிச்சத்துக்கு வெளியே வருவாங்க, அவங்க தண்டிக்கப்படுவார்கள், உறுதியாக மிகப்பெரிய பாதிப்படைவார்கள் என்பது இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். இப்போ நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம பெண் குழந்தைகளும் பெண்களும் தன் தைரியமாக இருக்கலாம். எந்த இடத்தில் எந்த தவறு நடந்தாலும் ஓப்பன் டிக்ளராக பயப்படாமல் அவங்க வெளிப்படையாக சொல்லலாம். அவங்க சொல்லும்போது அவங்களுடைய வாழ்வாதாரமும் அவங்களுடைய வாழ்க்கையும் எந்த விதத்திலும் பாதிப்படையாது. உறுதியாக அவர்கள் பாதுகாக்கப்படக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வட்டமைப்பை கொடுத்துருக்கனால அவங்க ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் ரொம்ப அமோகமான வெற்றி அடைப்பது. பத்திரப்பதிவு போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ விலை கூடினாலும் தங்கத்தை வாங்குற மாதிரி தான் இந்த பத்திரப்பதிவுங்கிறது இந்த வட்டம் ரொம்ப அமோகமாக நடைபெற போது ஒரு அரசியலை நிர்ணயம் பண்ண அளவுக்கு நம்மளுடைய ரியல் எஸ்டேட் தொழில் அமோகமான வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் பூர்வீக சொத்தை விற்க போகிறேன், அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு கடந்த பிறகு முயற்சி எடுங்க. ஏன்னா நல்ல ரேட்டுக்கு போவோம். அவசரப்பட்டு வாங்கிய சொத்தை விற்க வேண்டாம். நல்லா வச்சு பத்திரமா வச்சுக்கோங்க. பத்திரத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. அது உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
சூப்பர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார்.
கண்டிப்பாக சார்,
இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதெல்லாம் பண்ணால் நல்லா வருவாங்க, எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
கண்டிப்பாக
அதை யூஸ் பண்ணி அவங்க பெரிய லெவலில் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. கடகராசி அன்பர்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்க லட்சுமி நரசிம்மர் உறுதியாக இருப்பார், உறுதுணையாக இருப்பார் என்று கூறிக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் ரீதியாக பொது பலன்களை, இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. ஏன்னா அந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபது சதவீதம் வாழ்க்கையில மாற்றமும் ஏற்றமும் முன்னேற்றம் என்ற சூழ்நிலையை உருவாக்கும். இதை தாண்டி உங்கள் மனசுல இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கலாம். இதை கேட்டுக்கலாமா, அதை கேட்டுக்கலாமா, நம்மளுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான முழு ஜாதக விவரங்களை மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் அன்பாக தற்போது மட்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.